எப்போதுமே நம்ம பொருளை நம்ம பாய்க்கிறப்ப தான் நம்மளுக்கு மரியாதை. மற்றவங்க பொருளை எவ்வளவு நாளாக இருந்தாலும் அது கரெக்டான டைம்ல கொடுத்துடணும். இல்லைன்னா பணம் வாங்கினா கூட சொன்ன டேட்ல கொடுத்துடணும். எப்பயுமே மற்றவங்களோட பொருள் நம்ம வச்சுக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாத ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளை வளர்த்துருப்பாங்க சொல்லி சொல்லி. இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் சம்டைம்ஸ் சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் வந்து அடுத்தவன் பொருளை தான் பொருள் மாதிரி ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிக்கிற அந்த பழக்கமும் நிறைய பேருக்கு இங்க இருக்கு. அதை நான் பர்சனலாகவும் பார்த்திருக்கேன். கண்டுக்கவே மாட்டானுங்க. நம்ம பொருள் நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு அவன் திருப்பி கொடுக்கவே மாட்டான். நம்ம போயிட்டு நம்ம நம்ம கடன் வாங்கின மாதிரி அவங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், டேய் என் பொருள்ரா குர்ரா குர்றான்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இங்க வந்து நடந்திருக்கு. போன வாரம் சனிக்கிழமை காஜாங்க சமஞ்சியில வந்து ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி மூணு வயசு பையன், முப்பது வயசு ஒரு ஆடவர். இந்த முப்பது வயசு பையன் ஆடவரும் இந்த இருபத்தி மூணு வயசு ஆளும் வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ இந்த முப்பது வயசு ஆள் என்ன பண்ணிருக்காங்கனாக்கா, இந்த இருபத்தி மூணு வயசு பையனோட மோட்டார் பைக்கை வந்து பிஞ்சாம் கெட்டு போயிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட மோர் தென் ஒன் மந்தா வந்து இவர் வந்து அந்த பைக்கை வந்து திருப்பி கொடுக்காமலே இருந்திருக்காரு. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு. இந்த வாக்குவாதம் ரொம்ப பெருசா இல்லை. இப்போ நம்ம பொருள் நம்ம திருப்பி கொடுக்காத ஒரு காலகட்டத்தில் நம்ம சும்மா கேட்போம், அதுக்கப்புறம் சத்தம் போட்டு பேசுவோம் இல்லையா, ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைகள் வந்து கடுமையான வார்த்தைகள் வந்து பயன்படுத்துவோம் இல்லையா. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது இந்த முப்பது வயசு மதிக்கத்தக்க ஆடவர் அவரோட ஃப்ரெண்டை கூடன்னு பார்க்காம அவங்க வீட்டுல இருந்த கத்தி எடுத்துட்டு துரத்திருக்காரு குத்துறதுக்கு. ஸோ இவரும் அந்த சைடு ஓட போக கடைசியில பாத்தீங்கன்னா குத்துப்பட்டு ஹாஸ்பிட்டலும் போய் படுத்தாச்சு. இப்போ அந்த விக்டிம் இருபத்தி மூணு வயசு பையன் அந்த மோட்டர் ஓனர் வந்து சேஃபா இருக்காரு. பட் என்னதுனாக்கா அவரோட முதுகுல வந்து மூணு தடவை வந்து குத்தப்பட்டிருக்கு கத்தியால. அது மட்டும் இல்லாம அவரோட வலது இடது தோள்பட்டையிலேயே வந்து குத்து வாங்கியிருக்காரு. ஸோ போலீஸ் தரப்புல வந்து இப்ப அந்த குத்துனவர் இருக்காரு இல்லையா, முப்பது வயசு, அவர் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் புடிப்படல போலுக்கு, அப்படிதான் வந்து செய்தியில படிச்சேன். ஸோ அவரை பத்தின ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாக்க நீங்க போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லலாம். ஸோ போலீஸ் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அறிக்கையிலே வந்து என்ன இருக்குன்னா, அந்த நியூஸ்லேயே வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது உங்களுக்கு எமோஷனல் பீக்ல இருக்கும்போது தயவு செய்து எந்த ஒரு முடிவோ இல்லை யாருக்கிட்டையும் பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பீஸ்ஃபுல்லா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அணுக பாருங்க அப்படின்றத ஒரு அறிவிப்பா வந்து ஒரு சின்ன ரிமைண்டரா வந்து வச்சிருக்காங்க. ஸோ என்னோட பர்சனல் லைஃப்ல அதான், நம்ம கடன் வாங்கினா கூட நம்மளால கட்ட முடியுமா நல்லா யோசிச்சுக்கோங்க. ஸோ ஃப்ரெண்டா இருந்தா கூட நம்ம வந்து இக்கட்டான சூழ்நிலை கூட யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்கக்கூடாது. ஸோ அதுக்கு நம்ம உழைச்சாகணும். ஸோ நம்ம உழைச்சி நம்ம பொருளை பாய்க்கும் போது தான் நம்மளுக்கு மரியாதை. அப்படி யாராச்சும் பொருள் நீங்க வந்து வாங்கினாலும் இல்லை பணம் வாங்கினாலும் எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அதை திருப்பி திருப்பி கொடுத்துருங்க. அண்ட் யார் யாரெல்லாம் வந்து அடுத்த பொருளை வச்சுக்கிட்டு சொந்த கொண்டாடிக்கிறீங்களோ நல்லா இந்த வீடியோ பார்க்குறேன் நீங்க ஞாபகம் வச்சுங்க, அது உங்க பொருள் இல்லை. தயவுசெய்து அடுத்த பொருளுக்கு ஆசைப்படாதீங்க, திருப்பி கொடுத்துருங்க. ஓகே, இதோட சேர்த்து இன்னொன்னு சொல்லிக்கிறேன், யாரெல்லாம் வந்து வீடு வாங்க போறீங்க இல்ல காடி வாங்க போறீங்க, ஆனா உங்களுக்கு வந்து லோன் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல லோன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தாக்கா, நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், உங்களுக்கு சம்பளம் பற்றாக்குறையா இருக்கலாம், கிராப் ஃபுட் பண்டா செய்யலாம், நீங்க சம்பளம் வந்து கேஷா வாங்கலாம், இல்லைன்னா வேலையும் செய்யாம இருக்கலாம். பட் ஸ்டில் நீங்க வந்து வீடு வாங்கணும், கையில காசு வச்சிருக்கேன் பட் வீடு வாங்கணும், எப்படி வாங்கணும்னு தெரியல, ஏன்னா லோன் கிடைக்க மாட்டேங்குது நீங்க நினைச்சீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் லிங்க் பையில இருக்கு, நீங்க தைரியமா வந்து எனக்கு தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து உங்களுக்கான லோன் அப்ரூவலை வந்து ரொம்ப ஃபாஸ்டா டூ டு ஃபோர் வீக்ஸ்ல வந்து செஞ்சு கொடுக்குறோம். ஒன்னே வந்து செக் பண்ணுவோம், உங்களோட சீதாஸ் எலிஜிபிலிட்டி மட்டும் செக் பண்ணுவோம். ஸோ லேட்டஸ்ட் சீதாஸ் ரிப்போர்ட் எடுத்துட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து மேமாங் லோன் அப்ரூவல் நம்மளால பண்ண முடிஞ்சா மட்டும்தான் நம்ம வந்து உங்ககிட்ட வந்து ப்ராசஸிங் ஃபீ எல்லாமே வாங்குவோம். அண்ட் வாங்கினதுக்கு அப்புறம் காசு வாங்கினதுக்கு அப்புறம் இல்லை பண்ண முடியல அப்படிலாம் சொல்லவே மாட்டோம். பண்ண முடிஞ்சா மட்டும் தான் பேமெண்டே வாங்குவோம். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தாக்கா என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி.